விஜய் தொலைக்காட்சியில் காமெடி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிரபலமானவர் தான் நடிகர் சந்தானம். அதுவும் லொல்லு சபா நிகழ்ச்சி மூலம் மிகவும் பிரபலமடைஞ்சிருக்காரு. இதை தொடர்ந்து சினிமாவில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. முதன்முறையாக சிம்புவோட மன்மதன் திரைப்படத்தில் நடிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து பல திரைப்படங்களில் காமெடி ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அந்த வகையில் இனிமே இப்படித்தான், தில்லுக்கு துட்டு, டகால்டி, டிஸ்கோத் பா டிஸ்கோத், பாரிஸ் ஜெயராஜ், டிக்கிலோனா, சபாபதி, கண்ணாயிரம் டிடி ரிட்டர்ன்ஸ் என பல திரைப்படங்களில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இப்போது வடக்குப்பட்டி ராமசாமி என்ற திரைப்படத்தில் நடித்து முடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் பிப்ரவரி இரண்டாம் தேதி நாளை வெளியாக போகுது. அதே போல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் எகிற வச்சிருக்கு. படத்தை இயக்குனர் கார்த்திக் யோகி தான் இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படம் நாளை இரண்டாம் தேதி உலகம் முழுவதும் திரைக்கு வர போகுது. அதே போல் இந்த திரைப்படத்தை ஆறுநூறு திரையரங்குகளில் வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கு. இந்த திரைப்படத்துக்கு பிறகு சந்தானத்தோட மார்க்கெட் உயரும் பலரும் சொல்கிறாங்க. ஏன்னா படம் ஆரம்பத்தில் இருந்து முடிகிற வரைக்கும் நகைச்சுவைக்கு பஞ்சமே இருக்காதுன்னு பலரும் சொல்கிறாங்க.